நம்மளுடைய Nakkeeran T N P S C சேனலில் குரூப் ஃபோருக்கு ஜிகேக்கான syllabus wise test batch October பதினாலாம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். மொத்தம் இந்த ஜிகேக்கான சிலபஸ் வைஸ் டெஸ்ட் பேட்சில் ஐம்பத்தஞ்சு டெஸ்ட் நம்ம கண்டக்ட் பண்ண போகிறோம். ஓகேங்களா? டெஸ்ட்டு எப்படி இருக்கும் அப்படின்னு ஷெடியூல் பார்க்கலாம். ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் நம்ம பிரிச்சிருக்கோம். இப்போ ஹிஸ்ட்ரி அப்படின்னா உங்களுக்கு நாலு பார்ட்டாக பிரித்து நாலு டெஸ்ட் நடக்கும். பாலிட்டியாக ஆறு பார்ட்டாக பிரிச்சிருக்கோம். ஓகேங்களா? அந்த part one, part two, part த்ரீக்கு நீங்கள் என்னென்ன டாபிக் படிக்கணும், அது ஸ்கூல் புக்கில் எங்கெங்கே இருக்குது அப்படிங்கிற டீட்டெயில் எல்லாமே இதில் கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? ஒவ்வொரு டெஸ்ட்டுக்குமே இப்போ டெஸ்ட் ஒன் அப்படின்னா அது என்னென்ன டாப்பிக்கு, அது ஸ்கூல் புக்கில் எங்கே இருக்குது, இது எல்லாமே உங்களுக்கு டீட்டெயிலாக கொடுத்துருக்கோம். அந்த ஷெடியூல் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இந்த ஷெடியூல்லே உங்களுக்கு கீழே வேர் டு ஸ்டடி பிடிஎஃபும் இருக்கும். ஓகேங்களா? இதே மாதிரி உங்களுக்கு ஹிஸ்ட்ரி முடிச்சதுக்கப்புறம் பாலிட்டி, பாலிட்டி முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு ரெண்டு சப்ஜெக்ட்டும் கம்பைன் பண்ணி ஒரு ரிவிஷன் டெஸ்ட் இருக்கும். அடுத்து இந்தி தேசிய இயக்கம், ஜாகிரஃபி முடிஞ்சதுக்கப்புறம் அதற்கான ஒரு ரிவிஷன் டெஸ்ட், எக்கனாமிக்ஸ், மேக்ஸ். ஓகேங்களா? அது முடிச்சுட்டு ஒரு ரிவிஷன் டெஸ்ட் இருக்கும். யூனிட் எயிட் நைனுக்கு அப்புறம் ஒரு ரிவிஷன் டெஸ்ட் இருக்கும். நாற்பதாவது டெஸ்ட் பாருங்கள். அதாவது உங்களுக்கு history, polity, geography, economics, maths, unit eight, unit nine இது எல்லாமே உங்களுக்கு இதில் வந்துடும். இது எல்லாமே சேர்த்து ஒரு ரிவிஷன் டெஸ்ட் இருக்கும். அடுத்து உங்களுக்கு ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி. ஓகேங்களா? அதை முடிச்சுட்டு உங்களுக்கு சயின்ஸில் ஃபுல்லாக சேர்த்து ஒரு ரிவிஷன் டெஸ்ட் இருக்கும். லாஸ்ட்டாக அஞ்சு ஃபுல் டெஸ்ட் இருக்கும். ஓகேங்களா? இவ்வளோ தான் ஷெடியூல். ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுமே நம்ம நிறைய பார்ட்டாக பிரிச்சிருப்போம். அதை வந்து நம்ம வந்து கீழே கொடுத்துருக்கோம். ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் நீங்கள் என்னென்ன படிக்கணும், அது ஸ்கூல் புக்கில் எங்கெங்கே இருக்குது அப்படிங்கிற வேர் டு ஸ்டடி பிடிஎஃபும் இந்த ஷெடியூல்லே உங்களுக்கு இருக்குது. ஷெடியூல் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஒரு டெலிகிராம் குரூப் லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், அதுலேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் உங்களுக்கு மாடல் கொஸ்டின் பேப்பர் எல்லாமே அதில் ஷேர் பண்ணுவோம், நீங்கள் பார்த்துட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? மாடல் கொஸ்டின் பேப்பர் வேணால் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறோம், நீங்கள் அதையும் டவுன்லோட் பண்ணி பாருங்கள். நம்மளுடைய கொஸ்டின் எல்லாமே ரொம்ப ரொம்ப ஸ்டாண்டர்டாக இருக்கும். ஓகேங்களா? ஏற்கனவே நம்ம தமிழ் டெஸ்ட் பேட்ச் ஸ்டார்ட் பண்ணி ரெண்டு டெஸ்ட்டு முடிஞ்சிருச்சு. ஸோ அந்த கொஸ்டின் பேப்பர் நீங்கள் அட்டன் பண்ணியிருந்தீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். கொஸ்டின் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்டாண்டர்டாக இருக்கும். நீங்கள் நம்ம கொஸ்டின் அட்டன் பண்ணும்போது கண்டிப்பாக T N P S C எந்த ஸ்டாண்டர்டில் இருக்குமோ அதே ஸ்டாண்டர்டில் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப எஃபர்ட் போட்டு கொஸ்டின் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? மாடல் கொஸ்டின் பேப்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அட்டன் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? இப்போ வந்து மொத்தம் இந்த ஷெடியூலில் ஐம்பத்தஞ்சு டெஸ்ட்டு கண்டக்ட் பண்ண போகிறோம். ஐம்பத்தஞ்சு டெஸ்ட்டு, ஒவ்வொரு டெஸ்ட்டுமே உங்களுக்கு நூறு கொஸ்டின் இருக்கும். மொத்தம் ஐயாயிரத்தி ஐநூறு கொஸ்டின் இந்த டெஸ்ட் பேட்சில் நம்ம கண்டக்ட் பண்ண போகிறோம். ஓகேங்களா? இந்த பேட்சில் நீங்கள் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா six three eight one six eight nine five four seven இல்லைனா எழுநூற்றி தொண்ணூறு நாற்பத்தெட்டு நாற்பத்தி நாலு முந்நூற்றி தொண்ணூத்தொன்பது இதில் ஏதோ ஒரு நம்பருக்கு நீங்கள் ஜிபே இல்லைன்னா ஃபோன்பேயில் த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ் பே பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அதே நம்பருக்கே நீங்கள் வாட்ஸ்அப் இல்லைனா டெலகிராமில் அனுப்புங்க. உங்கள் டெஸ்ட்டு எல்லாமே உங்களுக்கு டெலிகிராம் குரூப்பில் தான் நடக்கும். நாங்கள் வந்து உங்களை டெலிகிராம் குரூப்பில் ஆட் பண்ணிடுவோம்.
ஓகேங்களா? டெஸ்ட்டு டே டேட் அன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா நைட்டு செவன் தேர்ட்டிக்கு உங்களுக்கு கொஸ்டின் பேப்பர் வரும். டெலிகிராம் குரூப்பில் பிடிஎஃபாக வரும். ஓகேங்களா? நீங்கள் டவுன்லோட் பண்ணி ஓஎம்ஆர் சீட்டில் ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணதுக்கப்புறம் நம்ம ஆன்சர் கீ பிடிஎஃப் கொடுப்போம். கொடுத்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து எவ்வளோ கொஸ்டின் கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத நீங்களே செக் பண்ணணும். செக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு குரூப்பில் ஒரு கூகுள் ஃபார்ம் லிங்க் கொடுப்போம். அதில் நீங்கள் எவ்வளோ கொஸ்டின் கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத அந்த கூகுள் ஃபார்மில் அப்டேட் பண்ணணும். அதே மாதிரி ஓஎம்ஆர் சீட்டையும் நீங்கள் ஃபோட்டோ எடுத்து அதில் அட்டாச் பண்ணணும். ஓகேங்களா? அட்டாச் பண்ணிட்டீங்க அப்படின்னா நாங்கள் அதை ரேங்க் லிஸ்ட் வந்து ஒன் ஆர் டூ டேஸ்க்குள்ளே உங்களுக்கு வந்து செக் பண்ணிட்டு உங்களுடைய ரேங்க் லிஸ்ட்டை விட்டுருவோம். நீங்கள் ஒவ்வொரு டெஸ்ட்டுக்குமே என்ன ரேங்கிங்கில் இருக்கீங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு ரேங்க் லிஸ்ட் விடும்போது நீங்கள் அடுத்தடுத்த டெஸ்ட்டு உங்களை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம கண்டிப்பாக எல்லா டெஸ்ட்டுமே உங்களுக்கு ரேங்க் லிஸ்ட் கொடுப்போம். டெஸ்ட்டு கொஸ்டின் ஆன்சர் கீ எல்லாமே உங்களுக்கு பிடிஎஃபாக இருக்கும். கொஸ்டின் ஜிகே கொஸ்டின் எல்லாமே உங்களுக்கு பைலிங்குலில் இருக்கும். தமிழ்லேயும் இருக்கும், இங்கிலீஷ்லேயும் இருக்கும். ஓகேங்களா? நீங்கள் இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்டாக இருந்தாலும் தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்டாக இருந்தாலும் கண்டிப்பாக ஜாயின் பண்ணிக்கோங்க. கொஸ்டின் வந்து பைலிங்குலில் தான் இருக்கும். ஓகேங்களா? கொஸ்டின் எல்லாமே ரொம்ப ரொம்ப ஸ்டாண்டர்டாக இருக்கும். நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய மாடல் கொஸ்டின் பேப்பர் வேணால் ரெஃபர் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? உங்களுக்கு இதில் எல்லாமே நம்ம ஜிகே ஃபுல்லாமே இதில் கவர் ஆயிரும். இதில் வந்து உங்களுக்கு கரண்ட் அஃபேர்ஸ் இருக்காது. இந்த ஷெடியூலில் கரண்ட் அஃபேர்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம ஃப்ரீயாக கொடுத்துருவோம். ஓகேங்களா? எக்ஸாம் நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சு அப்படின்னா கரண்ட் அஃபேர்ஸை பொறுத்த வரைக்கும் ஃப்ரீயாக கொடுத்துருவோம். நீங்கள் ஃப்ரீயாக கரண்ட் அஃபேர்ஸ்க்கு அட்டன் பண்ணி பார்த்துக்கலாம். ஓகேங்களா? மீதி எல்லா சப்ஜெக்ட்டுமே இந்த ஷெடியூலில் உங்களுக்கு கவர் ஆயிரும். உங்களுக்கு வேறு ஏதேனும் டவுட் இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், இல்லைன்னா இந்த வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? Six three eight one six eight nine five four seven இல்லைனா எழுநூற்றி தொண்ணூறு நாற்பத்தெட்டு நாற்பத்தி நாலு முந்நூற்றி தொண்ணூற்றி தொண்ணூத்தொன்பது இதில் ஏதோ ஒரு நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க. இல்லைன்னா இந்த வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் ரிப்ளை பண்ணுறோம். ஓகே, நன்றி, வணக்கம்.